இவ வந்தால் படத்துலேயே இவ்வளோ நல்லவராக இருந்திருக்காருன்னா நிஜத்தில் வந்தால் எவ்வளோ பண்ணுவார். எல்லாருமே கனவு கண்டது என்னென்னா மாஸ் ஹீரோ. அப்படிதான் ஆரம்பத்தில் நானும் நினச்சது உண்டு. அப்போ அந்த கப்பம் தான் தெரியும் இதுக்குள்ளே ஏகப்பட்ட கிளைகள் இருக்குது. ஊருக்காக அந்த நூறு பேர்த்துக்காக நம்ம கேட்கக்கூடிய அந்த நூறு பேர்த்துக்காக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு சொல்லி எத்தனை பேர் தப்பு தப்பான வழியில் போய் இல்லை சாகமாய் ஆகி ஊர் பக்கமே போக முடியாத அளவுக்கு ஆகி. பீச்சாங்கைன்னு ஒரு படம், அதில் போய் ஃபுல்லாக ஒர்க் பண்ணோம், நடித்தோம். அதில் ஒரு மேடையில் ஒரு ஒரு அவமானம் ஏற்பட்டது. என் படத்துக்கு வந்து நான் ஒருத்தனே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பார்க்க முடியாது. சில பேர்த்த நம்பினேன். அங்கே சில பேர் எல்லாம் கழுத்து அறுக்கப்பட்டது. என்னை கொல்றக்கே பண்ணாங்க. ஐஸ்வர்யா தத்தா என்ன பண்ணுதுன்னா, அன்னைக்கு ஒரு நாள் பேசணும்னு சொல்லிச்சு. என்னம்மா பேசணும் அப்படின்னு சொல்லி கையெடுத்து, எல்லாருமே என்கிட்ட தப்பாக நடந்துட்டாங்க, நீங்கள் ஒருத்தர் தான் வந்து.
THIRAI MOZHI நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இந்த காணொலியில famous actor and director Ponmudi sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சினிமாவை நீங்க எந்த கண்ணோட்டத்துல பாக்குறீங்க?
ஒரு வாழ்க்கையோட அங்கமாக பார்க்குறேன். அந்த காலத்தில் படம் பார்க்கும்போது நிறைய பேர் நான் எம்ஜிஆர் மாதிரி கொடுத்ததை நான் கொடுத்ததை பார்த்து தான் நான் கொடுத்தேன்னு சொன்னவங்க நல்லா இருக்கான். சில படங்கள் பார்த்து நானே சில படங்கள் பார்த்து இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் வாழணும், இப்படி வாழ்ந்தான் பார்த்தியா அப்படின்னு நல்லா நினச்சது உண்டு. நடந்துருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொருத்தரோட ஒருத்தர் முடி விட்டோன்னா எல்லாருமே முடி விட்டாங்க. ஃபேண்ட்டு பேக்கை பேக்கிஸ் எல்லாம் போட்டும் போது அந்த மாதிரி மாடலெல்லாம் வந்தது. பெண்கள்லேயும் அப்படிதான், நதியா வளையல், ஆ
பூட் கட்டு, நதியா வளையல், clip, Simran boot cut pant,
இதெல்லாம் பெரிய மாற்றம் வந்து மீடியா வந்து பெரிய விஷயம். ஏன் சிஎம்ஏ ஆக சிஎம்ஏ நம்ப வச்சது. இவ வந்தால் படத்துலேயே இவ்வளோ நல்லவராக இருந்திருக்காருன்னா நிஜத்தில் வந்தால் எவ்வளோ பண்ணுவார் அப்படின்னெல்லாம். காமராஜ்னு ஒருத்தர் பயங்கரமாக இன்றைக்கெல்லாம் மூணு நேரம் சாப்பாடு கிடச்சிருது. கண்டிப்பாக உங்கள் தாத்தாவும் என் தாத்தாவும் இருந்த காலத்தில்
சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருப்பாங்க.
அப்போது அந்த காமராஜையே தோக்க வச்ச இந்த மீடியா. Vijay என்ன சொன்னாருன்னா, அரசியல்வாதியாக தோக்க வச்சேன், தோக்க வச்சது எம்ஜிஆர் தான்.
ஏன் சார் இப்போ சினிமாக்குள்ள நுழையிறது வந்து அவ்வளோ சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க நிறைய விஷயத்துல சொல்லியிருப்பீங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து நான் சினிமாக்கு போகணும்னு நினைக்கவே இல்லை, சும்மா அப்படி எட்டி உதைத்தேன் கதவு திறந்தது அப்படின்வாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரியான ஒரு வெல்கமிங் நோட்டா இருக்கே சார் சினிமா. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி ரொம்ப டிசாஸ்டரா இருந்துச்சா, இல்ல உங்களுக்கு எட்டி உதைத்தேன் கதவு திறந்ததா?
கண்டிப்பாக எங்கள் அப்பா டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர். ஜோதிடம் இருந்தாலும் கூட அதுக்கு முன்னாடி அப்பா வந்து டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசராக இருந்திருக்காரு. ஏழு எட்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. என் வயசுலலாம் படி முடிச்சுட்டார். முடித்து இந்த சென்னையே வேணான்னு சொல்லி கோயம்புத்தூரில் போய் ஒரு ரியல் எஸ்டேட் ஆரம்பித்து அதில் பேர் புகழ் வாங்கி இடமெல்லாம் வாங்கி செட்டில் ஆகிட்டார். இந்த வயசுலலாம் நான் சின்ன பையனாக இருக்கும்போது என் வயசு ஏதாவது நாற்பத்தி ஏழு வரும்போது எங்கள் அப்பாவுக்கு பீக், இந்த பீக் டைம். ஆனால் நான் இன்னும் அங்கேயே தான் உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கு ஜோசியத்தில் பீக்கானேன். ஆனால் சினிமாவில் கனவு கண்ட சினிமாவுக்குள்ளே நம்ம கால் பதிச்சு ஒரு இடத்த பிடிக்கணுன்னா எல்லாருமே கனவு கண்டது என்னென்னா அந்த மாஸ் ஹீரோ அப்படி வந்து நின்று பத்து பேர் கை தட்டணும். அப்படி தான் ஆரம்பத்தில் நானும் நினச்சது உண்டு. அப்போ வந்தக்கப்புறம் தான் தெரியும் இதுக்குள்ளே ஏகப்பட்ட கிளைகள் இருக்குது. தோத்துட்டோம் அப்படின்னு நினைக்கவே முடியாத அளவுக்கு நம்மளுக்கு சினிமாக்குள்ளே வெவ்வேறு அங்கங்கள் இருக்குது. ஷார்ட் ஃபிலிம் இருக்குது, டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் இருக்குது, பைலட் ஃபிலிம் இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் வந்து கமர்ஷியல் ஃபிலிம் இருக்குது, நேஷ்னல் அவார்டு இருக்குது, ஸ்டேட் அவார்டு இருக்குது, இன்டர்நேஷ்னல் அவார்டு இருக்குது, ஆஸ்கார் அவார்டு இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் மக்கள். இவன் என்ன நினைக்கிறான்னா சத்யன் தேட்டர்லையும் கமலா தேட்டர்லையும் வந்துட்டா போதும். அப்போ நீ அதுக்கப்புறம் சினிமாவே நடிக்கலையே, அவன் பையா படத்துக்கு அப்புறம் நீ எதுவுமே வரலையே, கூலாக அவ்வளோதான் நாலேஜ், மொத்த நாலேஜு. ஊருக்காக அந்த நூறு பேர்த்துக்காக நம்ம கேட்கக்கூடிய அந்த நூறு பேர்த்துக்காக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு சொல்லி எத்தனை பேர் தப்பு தப்பான வழியில் போய் இல்லை சாகமாய் ஆகி ஊர் பக்கமே போக முடியாத அளவுக்கு ஆகி இந்த பத்து பேர் கேள்வி கேட்காங்கல்ல, அவ்வளோதானே. அப்போ தான் போய் இறங்கியிருப்பேன் ஊரில். ஏன் எப்போ வந்தீங்க, மெட்ராஸ் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு. டேய் நான் இப்போ தானே வந்தேன், ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு. ஏதாவது ஒன்று சாதிச்சு ஏதாவது ஒன்று வந்தக்கப்புறம் தான் சில பேர் ஊருக்கே போனவங்களா இருக்காங்க. இல்லைன்னா போக முடியாது. ஊருக்காக ஒரு ஐம்பது பேர் இருக்கான், கண்டிப்பாக கேட்பான்.
எஸ் சார். இப்போ பொதுவா இப்போ ஒரு ஒரு டைரக்ட் பண்ணணும் அப்படின்னாலே, அந்த படத்துக்கு வந்து ஒரு ஐட்டம் டான்ஸ் வைக்கணும், ஒரு கிளாமரான ஒரு சாங்ஸ் எல்லாம் வைக்கணும், ஹீரோ, ஹீரோயின்ஸ் இருக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேஸ் வேல்யூ இருக்கணும் அப்படின்பாங்க. நீங்க டைரக்ட் பண்ண படத்துல பார்த்தீங்கன்னா, ஹீரோவும் கிடையாது, ஹீரோயினும் கிடையாது, எந்த ஐட்டம் சாங்ஸும் கிடையாது. ஆனா அந்த படத்துக்கு இருபத்தி ரெண்டு அவார்டு வந்துச்சு. அந்த படத்த பத்தி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி என்னோட அந்த ஜேர்னி இருக்கிறது இதெல்லாம் நான் உணர்ந்ததுனால தான் ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட் ஆனால் தான் நடிகனாக முடியும்னு ஆச்சு. நடிகனாக அது ஒரு குவாலிட்டி என்னன்னு தேட்டர் ஆர்டிஸ்ட், அதுக்கு படாத ப கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேட்டர் ஆர்டிஸ்ட் ஆகிட்டா மட்டும் பத்தாது, இதில் ஏதோ இன்னும் தேவைப்படுது அப்படிங்கும்போது இந்த முதல் இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணேன், கிளாஸ் வச்சு ஆரம்பித்தேன். இந்த ஊர் விட்டு போகக்கூடாதுன்னு கிளாஸ் வச்சு ஆரம்பித்து இந்த இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இப்போ நான் சொன்னேன்ல, இந்த கேட்டகரி ஃபஸ்ட்டு டே எனக்கு தெரியாது. எங்கள் அப்பா டைரக்டர், அம்மா வந்து ஃபைட்டராக இருந்தாங்க.
தெரியாது. உலக இங்கிலீஷ் படமெல்லாம் பார்ப்போம், பட்டு இவ்வளோ விஷயம் இருக்குது, ஆஸ்கார் அவார்டு மட்டும் தெரியும், பட்டு ஏகப்பட்ட கேட்டகரி இருக்குது அப்படின்னு இதை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி இன்றைக்கும் தமிழ் சினிமாவில் என் கூட வந்தவங்க இல்லை என்னையை சார்ந்தவங்க இன்றைக்கும் வந்து அந்த ரெண்டு கோடி ரூபா படம் எடுக்கணும், இல்லை மூணு கோடி எடுக்கணும், இல்லை ஆர்டிஸ்ட் வச்சு எடுக்கணும், அஞ்சு கோடி எடுக்கணும், நாலு கோடி எடுக்கணும், இன்றைக்கி ஸ்கிரிப்ட் வச்சு அலைஞ்சிட்டே தான் இருக்காங்க. நான் ஒருத்தன் யோசித்தேன், ஓகே வந்தோம், தேட்டர் ஆர்டிஸ்ட் ஆனோம், ஒரு ஆக்டிங் கிளாஸ் வச்சோம், ஒரு ஐம்பது பேர்த்த உருவாக்கும் போது அதில் ஒருத்தன் கேள்வி கேட்டான். அவனே ஒரு கொன்னவாயி திக்குவாயி, அவனுக்கே சரியாக நடிப்பு வராது, அவனெல்லாம் வந்து கிளாஸ் எடுக்கிறானே. அந்த ஒரு வார்த்தைக்கு நான் உழைச்சேன், இந்த பெஸ்ட் ஆக்டர் அவார்டு ஆகணும், அது ஒரு இடத்துல வாங்கக்கூடாது, பல இடத்துல வாங்கணும். தேட போன இடத்துல தான் இதெல்லாம் கிடச்சிது.
ம்.
அப்போது பெஸ்ட் ஆக்டர் அவார்டு ஈஸியாக கொடுத்துட முடியாது. ஏன்னா டைரக்டர் வந்து கீழே நாமினேஷன் பண்ணணும். அவன் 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 படத்துக்கு மட்டும்தான் நாமினேஷன் பண்ணுவான், அவன் பேருக்கு மட்டும்தான் பண்ணுவான், அதில் நடித்தவனுக்கெல்லாம் பண்ண மாட்டான். அது அங்கே போனக்கப்புறம் தான் தெரியும், ஓ பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வந்து நாமினேஷன் பண்ணணும், என் பேர் போடணும், போடணும்னா இவர் இவர் அதுக்கு கேட்டகரிக்கு பணம் கட்டணும். ஐநூறுரூவா கட்ட முடியாதனால அவார்டு போனதெல்லாம் இருக்குது, எத்தனையோ அவார்டு. இதை உணர்ந்தேன். அதுக்கப்புறம் அதில் நான் அப்போனா என்ன பண்ணணும்னு கேட்டேன். நான் டைரக்ட் ஆனால் தான் ஆக முடியும்னாங்க. ஓ இவ்வளவு இருக்குது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அது விஷயமா கற்றுக்கிட்டேன். நல்ல வேலைங்க நாளை இருக்கணும்னு ஒரு ப்ரோக்ராம் வந்தது ஒரு கலைஞர் டிவியில். அதில் அதில் நிறைய ஷார்ட் ஃபிலிம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. நான் போய் ஒர்க் பண்ண வாய்ப்பு ஏற்பட்டது. நிறைய படங்கள் அங்கே உட்காந்து ஷார்ட் ஃபிலிம் எப்படியெல்லாம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வருது, செகண்ட் ப்ரைஸ் வருது, தேர்ட் ப்ரைஸ் வருதுன்னு உட்காந்து பார்த்து அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். நான் அதில் நடிக்க ஆரம்பித்தேன். இப்படி இப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா கதைகள் ஈஸியாக என்னால் இதுக்கு அடு யாருக்கு அவார்டு ஃபஸ்ட்டு வரப்போகுதுன்னு நாங்களே ஒரு ஃபிக்ஸ் பண்ணுவோம். அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க ரெண்டு ஜட்ஜு. நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு இதுக்கு எதுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வருது நான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பேன். நான் சொன்னதை அவங்க கரெக்டாக சொன்னால் நான் ஜெயிச்சிட்டேன். இப்படி மூளையை வளர்த்திக்கிட்டு நிறையா படம், அப்பா வந்து நிறைய கதைகள் வந்து சின்ன வயசில் சொல்லணும்னு சொல்லி திட்டுவார். அதெல்லாம் எனக்கு இப்போ யூஸ் ஆச்சு. அப்போது ஒரு பீச்சாங்கைன்னு ஒரு படம், அதில் போய் ஃபுல்லாக ஒர்க் பண்ணோம், நடித்தோம், பண்ணோம். அதில் ஒரு மேடையில் ஒரு ஒரு அவமானம் ஏற்பட்டது. நம்மளோட போஸ்டர் நம்ம பேர் தூக்கப்பட்டது. நாம் உழைச்ச உழைப்பெல்லாம் வெளியில் சொல்லாமல் தடுக்கப்பட்டது. கேள்விப்பட்டிருப்பீங்க, பீச்சாங்கை கார்த்திக்கு அப்படின்னு. அப்போது நாங்கள் நான் ஒரு முடிவு பண்ணுறேன், சவால் விடுறேன் மனசில், நம்ம டைரக்ட் ஆனால் தான் அந்த அங்கீகாரம் கிடைக்கும். அப்போது நான் என்ன பண்ணுறேன்னா டைரக்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணும்போது எங்கிட்ட வந்தது பணம் கம்மி, ஆனால் செலவு இவ்வளோ இருக்குது. சரி, வெளிப்படங்களுக்கெல்லாம் நான் பண்ணிட்டேன்.
என் படத்துக்கு வந்து நான் ஒருத்தனே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பார்க்க முடியாது. சில பேர்த்த நம்பினேன். அங்கே சில பேர் எல்லாம் கழுத்து அறுக்கப்பட்டது. என்னை கொல்றக்கே பண்ணாங்க. அதாவது சூசைட் பண்ணுறதுக்கு தூண்டுதல் பண்ணாங்க. ப்ரொடியூசரே என்னோட இன்டர்வியூலேயே போய் பாருங்க. நீங்கள் இது Ponmudi டைரக்டர் Ponmudi ன்னு பார்த்தீங்கன்னா கூகுளில் கீழே பார்த்தீங்கன்னா தற்கொலை முயற்சி செய்தார் அப்படின்னு ஒரு எல்லா நியூஸ்லாம் வந்துருக்கும். அந்த ஃபஸ்ட்டு படத்தில் அந்த அனுபவம் அவ்வளோ இருந்தது. அதில் நடித்த விஷ்ணு பிரியன் எப்போ பார்த்தாலும் நான் நான் இதுக்காக நான் இவ்வளோ பண்ணேன் அவ்வளோ பண்ணேன், அது அவங்க அவங்க படம்னு அவங்களுக்கு தெரியல.
ம், ம்.
நான் இவனை கூட்டிகிட்டு வந்தேன், இன்னா பண்ணேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளாகும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்னென்னா அந்த படத்தோட கதாநாயகி ஐஸ்வர்யா தத்தா ஃபஸ்ட்டு சொன்ன கமிட்மெண்ட் வேறு, இது ஒரு அவார்டுக்கு உண்டான படம் எல்லாம் நான் கிடைக்கும் கதையெல்லாம் கேட்டுட்டு நான் ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பேன். நான் வந்து நானாக வந்து நடந்து வந்தாலும் நான் நடிப்பேன் நல்லா. அதுக்கப்புறம் கேவன் பத்து நாள் முடிஞ்சோன்னா கேவன், அஞ்சு நாள் முடிஞ்சோன்னா கேவன் இல்லாமல் நான் வரமாட்டேன். அந்த கேவன் வச்சதுனால நிறைய பட்ஜெட் இழுத்து விட்டாங்க, நிறைய சிக்கல், கதையும் கொஞ்சம் பட்ஜெட் இப்படியெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணதுனால அப்போது ஐஸ்வர்யா தத்தா என்ன பண்ணுதுன்னா, அன்னைக்கு ஒரு நாள் கேட்கும்போது இந்த மாதிரி ஷூட் பண்ணும்போது ஒரு நாள் பேசணும்னு சொல்லிச்சு. என்னம்மா பேசணும் அப்படின்னு சொல்லி கையெடுத்து அவங்க சொன்னதெல்லாம் பார்த்தா பயங்கரமாக அவங்க நடித்தவங்க விஷால் இவங்க எல்லாருமே என்கிட்ட தப்பாக நடந்துட்டாங்க. நீங்கள் ஒருத்தர் தான் வந்து எந்த தப்பும் பண்ணல, என்னை நடிக்க மட்டும் வச்சிங்க. நான் நான் சொன்னேன், மா நீ வந்து நடிக்கிறதுக்காக தான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்க என் கதைக்கு, எனக்கு அந்த ஐடியாவெல்லாம் இல்லை, நான் அப்படி ஆளும் கிடையாது அப்படின்னெல்லாம் சொல்லி முடிச்சு இதுக்கு உனக்கு அவார்டு கிடைக்க அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்த பொண்ணு வந்து திடீர்னு அப்படியே ஓவர் the நைட்டில் என்னை ஒரு வில்லனாவே இந்த செலவு பணம் வைக்கணும்னே பிளான் பண்ணுறாங்க. நம்ம கம்மியாக எடுத்து ஜெயிச்சோம்னா நாலு ப்ரொடியூசர் வருவாங்கன்னு எந்த ஒரு ஆளுக்கும் வரல. என் படத்து கதாநாயகனுக்கும் வரல, கதாநாயகிக்கும் வரல, ஆர்ட் டைரக்டருக்கு வரல, கே கேமராமேனுக்கு வரல, எல்லாருமே சுயநலவாதியாக இருந்தாங்க. அதில் பட்ட அனுபவம் தான் கதாநாயகன் கதாநாயகி இல்லாமல் எடுப்போம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணேன். அதை ஐஸ்வர்யா தத்தாக்கிட்டே சொன்னேன், நெக்ஸ்ட் படம் எப்படி பண்ண போ, அதுக்கு ஒரு கிண்டலாக கேட்டாங்க, இதுக்கப்புறம் நீ எடுக்க மாட்ட அந்த சென்ஸ் அது. நான் சொன்னேன் கதாநாயகி கதாநாயகி இல்லாமல் எடுப்பேங்க அப்படின்னு. டென்ஷன் ஆனாங்க. அது சொல்லிட்டதுக்கப்புறம் நான் யோசித்தேன், என்னடா இப்படி யோசிச்சுமே, என்னடா சொல்லிட்டுமே, சொன்னப்போ நடக்கணும். அப்போ இந்த இந்த பிரபஞ்சம் சொல்ல வச்சிடுச்சு, அப்போ ஏதோ நடக்க போகுது. உட்காந்து கதை ரெடி பண்ணுறேன். அப்போது என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்டு வாசுன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவங்க. அவரோட பையன் வளர்ந்துட்டு இருக்கான். அவர் சொல்லுவார், என் பையனுக்கு ஒரு கதை ரெடி பண்ணுங்களேன்.
அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன பையன், ஹீரோவோட சின்ன வயசு கேரக்டர், அதில் நடிக்க வைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணும்போது அது அந்த போஸ்டர் மட்டும் எடுக்க முடியாமல் போச்சு. அப்போ அந்த பையனை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தான். இவனுக்காக ஒரு கதை ரெடி பண்ணணும்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு ஒரு சொந்த ஊர், ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு நாங்கள் அடிக்கடி போவோம். அப்போது அந்த ஊருக்கு போவேன் இந்த மொத படத்தோட வெக்ஸில். அப்போ அதே சமயத்தில் சுரேஷுன்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் ஒருத்தர், நல்ல வெரி டேலண்ட்டு டைரக்டர், அவர் வந்து ஒரு ஒரு சின்ன கதை சொல்கிறார். ஒரு பைலட் ஃபிலிம் நீங்கள் நடிக்கணும் அப்படிங்கிறது. நான் என்ன நடிக்க, ஸ்டூடெண்ட்டெல்லாம் நடிக்க வைங்க அப்படின்னு, நீங்கள் தான் நடிக்கணும்னு சொல்லி அப்போ ஒரு பைலட் ஃபிலிமில் நடித்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எல்லோரும் சொல்கிறது என்னென்னா, பெரிய கேமரா வேணும், பெரிய டெக்னீஷியன். நாங்கள் அப்படி இல்லாத ஒரு ஃபைவ் டி மார்க் த்ரீயில் எடுக்கப்பட்ட படம் ஒரு நாற்பத்தி அஞ்சு அவார்டு வாங்குச்சு,
பா.
எட்டு இது வாங்குச்சு. யாரெல்லாம் குற்றம் சொன்னாங்களோ அவங்க எல்லாமே வாயை புழக்க வச்சு. அப்போ தான் தோணுச்சு நாம் நாம ஒரு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வாசு ஊருக்கு போயிருந்தோம், ஒரு கிராமத்துக்கு. அப்போது ஒரு கதை எங்கேயாவது போகும்போது ஒரு கதை உருவாகும். அவன் தான் ஒரு நல்ல கலைஞன், நல்ல ஒரு டைரக்டர் ஆக முடியும், இல்லை நல்ல ஒரு தேட்டர் ஆர்ட் ஆர்டிஸ்ட் ஆக முடியும். கதை உருவாகணும், அவனுக்குள்ளே ஒரு கற்பனை திறன் இருக்கணும். அப்போ நான் போன ஒரு கதை உருவாச்சு. டப்பு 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 டப்புன்னு உட்காந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு எடுக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறேன். அவர் என்னமோ ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்றாரு, இதோ அதோன்ட்டு. அப்போ நான் அப்படியே விட்டேன். லாக்டவுனும் வந்துருச்சு.
<laughs>
டவுன் ஆகி லாக்டவுனில் அப்படியே சும்மா அசை போடுறோம். நாம் நாளைக்கு ஜெயிச்சா இந்த படத்தை விடவே கூடாது, இந்த இது வந்து இந்த ஷார்ட் ஃபிலிமை விடவே கூடாது, ஒரு பைலட் ஃபிலிமாக எடுக்கணும் அப்படின்னு வெவ்வேறு கதைகள் வச்சுருக்கேன். ஆனால் இந்த கதை நான் எடுக்கணும்னு பிளான் பண்ணுறேன். அப்போ நான் இங்கே வந்து க கடவுளும் நம்மளை காப்பாற்றுறார். சிவன்கிட்ட நான் எப்போ நந்திக்கிட்ட வேணும் போது இந்த ட்ரிப்பு நான் படம் பண்ணி ஆகணும், இல்லை அப்படின்னா மொதல் படம் நின்று போனதுனால என்னை ஒரு ராசி இல்லாத டைரக்டராகவும் தகுதி இல்லாத டைரக்டராகவும் இந்த உலகம் சொல்லும். அடுத்த அமாவாசைக்குள்ளே நான் எனக்கு ப்ரொடியூசர் இருக்கணும்னு சொல்லி வேண்டுறேன். லாக்டவுன் ஓப்பன் பண்ணணுன்னு. ஊரே வந்து பணப்பிரச்சனைகள் இருக்குது. அப்போ போய் நான் வந்து படம் பண்ணணும்னு சொல்லி வேண்டேன். கடவுள் காதில் விழுந்து என்னாச்சு, அந்த மாதமே ஒரு ப்ரொடியூசர் வந்தார்.